அன்புள்ள பனிமய தாயின் பிள்ளைகளுக்கும் பக்தர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நமது பனிமய தாயினுடைய நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு பெருவிழாவை இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திருவிழாவோடு நிறைவு செய்கின்றோம். எனவே இந்த தாயினுடைய விழாவிற்கு உங்கள் அனைவரையும் நேரடியாக அழைப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அனைவரும் வாருங்கள், அனைவரும் இணைந்து மகிழ்ந்து நம் தாயினுடைய விழாவை கொண்டாடுவோம். மாதாவின் அருளை ஆண்டவரிடமிருந்து நிறைவாக பெற்று நிறைவோடு வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
மாசற்ற கன்னியே வாழ்க தேவன்னையே, தாசர்க்குதவியே நேசர் கருள்வாயே.